ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய மஷ்ரூமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தரையில எல்லாம் தானாகவே முளைக்கும் பார்த்தீங்களா, அந்த மஷ்ரூம். மஷ்ரூம்ல நிறைய டைப் உண்டு. நம்ம வந்து அங்கங்கேயா நிறைய இடங்கள்ல மஷ்ரூம் முளைச்சு பார்த்துருக்கோம். எல்லாமே சாப்பிட முடியாது, ஒரு சிலது தான் சாப்பிடலாம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த டைப் வந்து சாப்பிடக்கூடியது தான். இதில் வந்து விஷத்தன்மை எல்லாம் கிடையாது, இது வந்து சாப்பிடக்கூடியது தான். இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் தோட்டத்துலேருந்து எடுப்போம். இந்த வருஷம் முளைச்சுன்னா அதே இடத்துல அடுத்த வருஷம் தேடி பார்ப்போம், அதே மாதிரி முளைச்சிருக்கும். அந்த மாதிரி தான் போன வருஷம் இதே மாதிரி கொஞ்சம் எடுத்துருந்தோம். இன்னும் கிடைச்சது இது இவ்வளவும். இந்த மஷ்ரூம்ல வந்து லைட்டாக உப்பு தண்ணி போட்டு தடவிட்டு சுட்டு சாப்பிடுவாங்க. விறகடுப்புல போட்டு சுட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லா இருக்கும்னு. இப்போ எல்லாம் கடைகள்ல நிறைய மஷ்ரூம்ஸ் கிடைக்குது. ஆனால் இந்த மாதிரி மஷ்ரூம்ஸை வந்து கமர்ஷியலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இது வந்து ஷார்ட் பீரியட்ல கிடைக்கக்கூடியது கிடையாது. எங்களுக்கே பார்த்தீங்கன்னா வருஷத்துல ஒரு தடவை தான் இது கிடைக்குது. இதுக்கான ஒரு தனி சீசன் உண்டு. ஏன்னா இந்த மஷ்ரூமை பொறுத்த அளவில் அதுக்கு எப்போ தோணுதோ அப்பதான் இது முளைக்கும். இந்த மாதிரி இயற்கையா மஷ்ரூம் பறிச்சு சாப்பிட்ட அனுபவம் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.